வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன் செய்த கர்மவினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகின்றாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்பார்ப்புகள் இவையெல்லாவற்றையும் அனுபவிக்கின்றாய். இந்த கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருந்தாதே. உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப் போகின்றேன். உனக்கு சிறந்த வாழ்க்கை துணையை தரப்போகின்றேன். இனியும் உன்னை நான் அழ வைக்க மாட்டேன். வரப்போகும் புதிய உறவால் நீ ஆனந்தம் கொள்வாய். மனதில் நிம்மதி நிலைத்திருக்கும். கஷ்டத்தில் கலங்கிய காலத்தில் உன் ஆறுதலுக்கு வராத உறவுகள் உன்னை தேடி வரும். வர வைப்பேன். உன் உறவுகள்.